Hi hello welcome to S P Creations. இன்னைக்கு நம்ம எஸ்பி கிரியேஷன் சேனல்ல என்ன பார்க்க போறோம்னு பார்த்தீங்கன்னா, அழகான வாழைநார் பட்டுலேயே நார்மல் வாழைநார் பட்டு தான் பார்க்க போறோம். ஏற்கனவே நேற்று போட்ட வீடியோல வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வித் ப்ளவுஸ் ஜரி பார்டர் பார்த்துட்டோம். இன்னைக்கு நம்ம பார்க்க போறது டெய்லி வியர் கலெக்ஷன் சொல்லிட்டு தான் பார்க்க போறோம். டெய்லி வியர் கலெக்ஷன்ஸ்னா உங்களுக்கு டெய்லி அந்த போடுற அந்த சாரீஸ்ல வர டிசைன் என்னன்னு பார்த்தீங்கன்னா ஸ்ட்ரைப்ஸ் வரும், பார்டர் வரும், நல்ல பாடி ஃபுல்லாக ஒரு புட்டாஸ் வரும். டிஃப்ரெண்ட் டைப் ஆஃப் புட்டாஸுமே வந்து உங்களுக்கு பார்த்தீங்கன்னா மாற்றி மாற்றி வேற வேற பேட்டர்னில் வரும். அதுக்கு மேட்சிங்காக வந்து பார்த்தீங்கன்னா பல்லு கலருக்கு நம்ம ப்ளவுஸ் மேட்ச் பண்ணி கொடுப்போம். ஸோ உங்களுக்கு அது வந்து வேணும்னா எடுத்துக்கலாம், ஆப்ஷன் தான் அது வந்து. ஸோ அந்த மாதிரி ஒரு பேட்டர்னில் தான் இன்னைக்கு நல்ல கலர் கலராக சாரீஸ் வந்து காட்ட போகிறோம். ஸோ இந்த வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி என்னோட பேஜை நீங்கள் மறந்துடாமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. கண்டிப்பாக ஒரு லைக்கும் பண்ணி வச்சுக்கோங்க. என்னென்ன கலர்ஸ்ன்னு சொல்லிட்டு ஒன் பை ஒன்னாக பார்க்கலாமா? வாங்க. நான் மேலே போட்டிருக்க சாரீ கலர் வந்து பார்த்தீங்கன்னா அழகான ஒரு ப்ளூ கலர் தான். ப்ளூ கலர்ல உங்களுக்கு நல்ல ஒரு சில்வர் புட்டாஸ், சில்வர் மோத்திஸ்ல போட்டு நம்ம இங்க வந்து புட்டாஸ் நல்லா பெரிய பெரிய புட்டாஸ் வந்து கொடுத்துருக்கோம். சாரியோட பாடி ஃபுல்லுமே சின்ன புட்டாஸும் நம்ம கொடுத்துருக்கோம் பாருங்க. இது சாரியோட பல்லு. பல்லு வந்து அழகான ஒரு பீச் கலர் பல்லு. இப்போ இந்த சாரிக்கு வந்து உங்களுக்கு பிளவுஸ் வேணும், நான் வந்து வெளியில போய் என்னால தேடி எடுக்க முடியலமா, நிறைய பேர் சொல்றாங்க. உங்களோட சாரி கலர்ஸ்க்கு மேக்சிமம் வந்து பாத்தீங்கன்னா வெளியில பிளவுஸே கிடைக்க மாட்டேங்குது. ஸோ அதனால நீங்களே பிளவுஸ் மேட்ச் பண்ணி கொடுத்துருங்க அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் ஒரு ஆப்ஷனும் கொடுக்குறாங்க. ஸோ அந்த மாதிரி வந்து கேட்குறவங்களுக்கு நம்ம பிளவுஸும் மேட்ச் பண்ணி கொடுக்குறோம். இப்போ பல்லு கலர் பீச் கலர்னு சொன்னா உங்களுக்கு இந்த பீச் கலர்ல பிளவுஸ் நம்ம மேட்ச் பண்ணி கொடுத்துருக்கோம். இது ஆப்ஷன் தான், வேணும்னா நீங்க பிளவுஸ் எடுத்துக்கலாம். இந்த சாரியோட ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஒன்லி தௌசண்ட் ஹண்ட்ரட். நான் கையில வச்சிருக்க இந்த மேட்சிங் பிளவுஸோட ப்ரைஸும் one forty rupees plus shipping வந்துடும். அடுத்தது நம்ம பார்க்க போற கலர் அழகான ஒரு கிரீம் கலர் தான். சாரியோட பாடி ஃபுல்லும் நல்ல ஒரு கிரீம் கலர்ல எல்லா இடத்துலயுமே வந்து பாத்தீங்கன்னா நல்ல நம்மளுக்கு ஹேண்ட் ஓவன் புட்டாஸ்ல கொடுத்துருக்கோம். சாரியோட அந்த டபுள் சைட்ல வர புட்டாஸ் பாத்தீங்கன்னா நல்ல ஒரு ட்வின் பேர்ட்ல அழகா நம்மளுக்கு ஹேண்ட் ஓவன் புட்டா வித் உங்களுக்கு அந்த பிளைன் பார்டர்ல கொடுத்துருக்கோம். இது சாரியோட பல்லு. பல்லு வந்து நல்ல ஒரு டார்க் ஒரு மெஜந்தா கலர்ல பல்லு. உங்களுக்கு பிளவுஸ் வந்து வேணும்னு சொன்னா இந்த மாதிரி பிளவுஸ் வந்து நம்ம மேட்ச் பண்ணிக்கலாம். அழகான கலருங்க. இந்த சம்மருக்கு உங்களுக்கு நல்ல ஒரு கூலான ஒரு சாரி தேவை, உங்க உடம்பை எப்பயும் குளிர்ச்சியா வச்சுக்கக்கூடிய ஒரு சாரி தேவை அப்படின்னு சொல்லி சொன்னா இந்த சாரியை சூஸ் பண்ணுங்க. இந்த சாரி வந்து பாத்தீங்கன்னா உடம்போட பாடி ஹீட்டை வந்து கூல் பண்ணும் உங்களுக்கு. ஸோ அதனால ரொம்பயுமே உங்களுக்கு ரொம்ப ஒரு சூப்பரான ஒரு டெக்ஸ்சர்ல உள்ள சாரி இது. இந்த சாரிக்கு பிளவுஸை வந்து நம்ம இப்படி மேட்ச் பண்ணிக்கலாம். ஒன் ஃபார்ட்டி ருபீஸ் தான் வரும் பிளவுஸ். சாரியோட ப்ரைஸ் வந்து தௌசண்ட் ஹண்ட்ரட் ப்ளஸ் ஷிப்பிங் வந்துடும். நல்ல அழகான ஒரு கிரீம் கலருக்கு ஒரு சூப்பரான ஒரு பாசி பச்சை கலர் தாங்க நான் இப்ப மேட்ச் பண்ணி போட்டிருக்கேன். இந்த கலர் வந்து பாத்தீங்கன்னா இந்த பாசி பச்சை கலரு அப்படியே கலர் வந்து நம்மளுக்கு அவ்வளோ அழகா இருக்கும் இந்த சாரியோட கலரு. ஏன்னா இந்த கலர் வந்து மேக்சிமம் எல்லா லேடிஸ்க்குமே பிடிக்கும். இந்த மாதிரி பாசி பச்சை கூட எந்த ஒரு கலர் காம்பினேஷனை கொடுத்தாலுமே ரொம்பவுமே ஆப்டா இருக்கும் எல்லா சாரீஸுமே. இப்ப நம்ம போட்டிருக்கிறதும் அந்த சாரி தான். அழகான ஒரு பாசி பச்சைக்கு ஒரு சூப்பரான கிரீம் கலர் பல்லு. ஸோ உங்களுக்கு சாரியோட பாடி ஃபுல்லும் வந்து பார்த்தீங்கன்னா அந்த பாசி பச்சையில தான் கொடுத்துருக்கோம்.
சாரிக்கு டபுள் சைட்லையும் நல்ல ஒரு சில்வர் புட்டாஸும் கொடுத்துருக்கோம். சாரியோட பல்லு, பல்லுக்கு மேட்சாக நம்ம இப்படி பிளவுஸும் மேட்ச் பண்ணிக்கலாம். இந்த கலர் பிளவுஸ் மேட்ச் பண்ணிட்டீங்கன்னு சொன்னால் உங்களுக்கு நல்லா மேட்சாக இருக்கும் இந்த சாரிக்கு. இந்த சாரியோட ப்ரைஸும் தௌசண்ட் ஹண்ட்ரட் ப்ளஸ் பிளவுஸோட rate one forty rupees plus shipping வந்துடும். நல்ல அழகான ஒரு மாம்பழ மஞ்சள் தாங்க நான் மேலே போட்டிருக்கிறது. அவ்வளோ ஒரு அழகான ஒரு கலர், மங்களகரமான கலர்னு கூட சொல்லி சொல்லலாம். ஸோ சூப்பரான ஒரு கலருக்கு அழகான ஒரு பார்டர் வந்து மிக்ஸ் பண்ணியிருக்கோம். சாரியோட டபுள் சைடுமே நல்ல இந்த மாதிரி ஈட்டி டைப்ல வந்து புட்டாஸ் கொடுத்துருக்கோம். சாரியோட பாடி ஃபுல்லும் குட்டி குட்டி புட்டாஸும் வந்துடும். மஞ்சள் வந்து பார்த்தீங்கன்னா பெரும்பாலும் எப்போ போட்டாலுமே சீக்கிரம் முடிஞ்சிருங்க. ஏன்னா மேக்சிமம் வந்து பெண்களுக்கு வந்து அந்த மஞ்சள் வந்து எல்லா டைப்லையும் தேவைப்படுறதுனால டக்குன்னு இந்த சூஸ் பண்ணுறது வந்து பார்த்தீங்கன்னா இந்த எல்லோ தான் ஃபர்ஸ்ட் சூஸ் பண்ணுவாங்க. இதுக்கு கலர் காம்பினேஷன் வந்து நல்லா கொடுத்துட்டோன்னு வச்சுக்கோங்களேன், அது உடனே வந்து சோல்ட் ஆயிடும். ஏன்னா நிறைய பேருக்கு என்கொயரி பண் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி எல்லோ சாரியில தான் மேக்சிமம் இருக்கும். அந்த ஒரு எல்லோக்கு வந்து நாங்கள் மெரூன் போடுவோம், பிங்க் போடுவோம், சில சமயம் வந்து பார்த்தீங்கன்னா வயலட் போடுவோம். ஸோ இந்த மாதிரி வந்து நல்ல நல்ல கலர் காம்பினேஷன்ஸ் கொடுக்கும்போது அவங்களுக்கு ரொம்பவுமே பிடிச்சி போயிடுது. உடனே வந்து புக்கிங் போட்டுறாங்க. இல்லைன்னா ப்ரீ புக் பண்ணி கொடுங்க அப்படின்னு சொல்லியாவது நம்மளுக்கு அந்த புக்கிங்கை கொடுக்குறாங்க. ஸோ இன்னைக்கு நான் காமிச்சதும் அதே மாதிரி ஒரு பிங்க் கலர் சாரி தான். இந்த pink colour saree plus blouse வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த பிங்க் கலருக்கு நம்ம மேட்ச் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி நீங்கள் பிங்க் பிளவுஸ் வந்து இப்படி மேட்ச் பண்ணிக்கலாம். நம்மள்ட்டே மேட்சிங் கேட்டால் கூட நம்ம பர்ஃபெக்டாக உங்களுக்கு மேட்ச் பண்ணி கொடுத்துருவோம். ஏன்னா சாரி நம்ம கையில் இருக்குது அப்படின்னு சொல்லும்போது நம்மளுக்கு நல்லா கலர்ஸ் தெரியும், என்ன கலருக்கு என்ன பிளவுஸ் வச்சா நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு மேக்ஸிமம் உங்களுக்கு எந்த விதத்திலும் குறை இல்லாமல் நல்லா நீட்டாக பண்ணி கொடுக்குறது தான் எங்களோட ஆசை. ஸோ இதே மாதிரி பல்லு கலருக்கு உங்களை அழகாக இந்த மாதிரி பிளவுஸ் மேட்ச் பண்ணி கொடுத்துருவோம். சாரியோட ப்ரைஸ் வந்து thousand hundred plus one forty rupees blouse plus shipping வந்துடும். ஹாஃப் ஒயிட் கலர்ல ஒரு அழகான ஒரு பாட்டில் கிரீன் கலர் கொடுத்தா எப்படி இருக்கும்? ஸோ அந்த சாரி தான் நான் மேலே போட்டிருக்கேன். அழகான ஒரு பாட்டில் பாட்டில் கிரீன் கலருக்கு செம்ம சூப்பரான ஒரு பாடி ஃபுல் ஆஃப் ஒயிட் போட்டிருக்கோம் நம்ம. சாரியோட நம்மளுக்கு கான்ட்ராஸ்ட் புட்டாஸும் நம்ம கொடுத்துருக்கோம். டபுள் சைடில் வர புட்டாஸ் பார்த்தீங்கனாலே தெரியும், நல்ல ஒரு கான்ட்ராஸ்ட் புட்டா. நிறைய பேர் முந்திலாம் வந்து பார்த்தீங்கன்னா ஒயிட்டு, க்ரீம் கலரு, இந்த மாதிரி சாண்டல் கலர்ஸ்லாம் அவாய்ட் பண்ணுவாங்க. ஆனால் இப்போ பார்த்தீங்கன்னா பெரும்பாலும் லேடிஸ் வந்து இந்த மாதிரி கலர்ஸ் வந்து நிறைய சூஸ் பண்ணுறாங்க. ஏன்னா காலம் மாற மாற நம்மளும் மாறினாதாங்க அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம அந்த காலத்தை ஓட்ட முடியும். ஸோ அதனால இந்த சாரியோட கலர் வந்து பார்த்தீங்கன்னா ஒயிட் கலருக்கு நம்ம அழகான பாட்டில் கிரீன் கலர் கொடுத்துருக்கோம். அதுக்கு மேட்சிங்காக நம்ம பிளவுஸ் வந்து பார்த்தீங்கன்னா செம்ம சூப்பரான பிளவுஸுங்க. இந்த பிளவுஸ் எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா குவாலிட்டி அவ்வளோ சூப்பராக இருக்கும். நீங்கள் எத்தனை தடவை வாஷ் பண்ணீங்கனாலுமே உங்களுக்கு வந்து பிளவுஸ் வந்து வேகமாக நொஞ்சு போகாது. அதே மாதிரி உங்களுக்கு நல்ல ஒரு திக் திக்கான பிளவுஸ். நீங்க இது வந்து இந்த மாதிரி சம்மருக்கு வந்து இந்த மாதிரி நல்லா பியூர் காட்டன்ல, அதுவும் இந்த மாதிரி டிஃப்ரெண்ட் டைப்ஸ் ஆஃப் டிசைன்ல வந்து போடும்போது உங்களுக்கு ரொம்ப யூனிக்கா காட்டும். கலம்காரி பிளவுஸ்ன்றது வந்து பாத்தீங்கன்னா அது ஃபர்ஸ்ட் வந்து ஸ்டேஜ்ல வந்து ஒரு நல்ல ஒரு பீக்ல போய்கிட்டு இருந்துச்சு. கலம்காரி பிளவுஸ்லாம் நல்ல ஒரு மூவ்மெண்ட்ஸ்ல நல்ல ஒரு டிசைனா இருந்துச்சு. இப்போ அந்த கலம்காரிலாம் ஓல்டு ஃபேஷன் ஆகி இந்த மாதிரி பிராசோ பிளவுஸ்ல ரொம்பவுமே டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்டா டிசைன்ஸ்லாம் கொண்டு வர்றாங்க. நம்மளே இது மாதிரி பிளவுஸ் வந்து பாத்தீங்கன்னா ஒரு ஒரு மாசத்துக்கே ஐநூறு அறநூறு பிளவுஸ் வந்து நம்மகிட்ட போய்கிட்டு இருக்குது. ஸோ அதனால உங்களுக்கு வேணும்னாலுமே தனியாக பிளவுஸ் வேணும்னாலும் கேளுங்க, நம்ம ஃபோட்டோஸ் அனுப்புறோம். இந்த மாதிரி சாரி கூட மேட்ச் பண்ணி கொடுங்கனாலும் நம்ம கொடுப்போம். இந்த சாரியோட price thousand hundred plus one forty rupees blouse plus shipping வந்துடும். இந்த கலர் வந்து பார்த்தீங்கன்னா மேக்ஸிமம் நம்மளோட பேஜில் நிறைய இருக்குங்க. ஷார்ட்ஸ்னாலும் சரிதான், வீடியோஸ்னாலும் சரிதான், இந்த சாரீ பர்டிகுலராக நிறைய இருக்கும் நம்ம கிட்ட. எப்பயுமே இந்த சாரீ நம்மளோட லூம்ல ஓடிக்கிட்டே தான் இருக்குங்க. எத்த எப்பயுமே இந்த சாரிக்கு டிமாண்டே குறையாது. எத்தனை தடவை போட்டாலும் எத்தனை தடவை நம்ம திரும்ப திரும்ப ரீஸ்டாக் பண்ணாலும் திரும்ப திரும்ப பண்ணிக்கிட்டே இருக்கிற மாதிரி தான் இருக்கும். அவ்வளோ ஒரு அழகான கலர், நல்ல அழகான ஒரு வயலட் கலர், வயலட் வித் ஒரு லைட் ப்ளூவில் நம்மளுக்கு இந்த மாதிரி டாப் அண்ட் பாட்டம்ல இந்த மாதிரி மட்டும் பார்டர் கொடுத்துருப்போம். சின்னதாக பார்டர், பார்டருக்குள்ள உங்களுக்கு புட்டாஸ் போட்டு கொடுத்துருப்போம். சாரியோட பல்லு ரொம்பவுமே அழகான ஒரு லைட் ப்ளூ கலர் பல்லு. அந்த பல்லுவுக்கு மேட்சிங்காக வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஒரு லைட் ப்ளூ கலர்ல பிளவுஸ் நம்ம செட் பண்ணிக்கலாம். ரொம்பவுமே அழகான கலர் காம்பினேஷன் இது. சாரியோட பாடி ஃபுல்லும் நல்ல அழகான ஒரு வயலட்ல வந்து கொடுத்துருக்கோம். சாரியோட பல்லு லைட் ப்ளூ கலர் காம்பினேஷன். இந்த சாரியோட ப்ரைஸும் வந்து பார்த்தீங்கன்னா only thousand hundred plus shipping வந்துடும். இது வந்து பார்த்தீங்கன்னா நல்ல பாட்டில் க்ரீன்லேயே வந்து நம்ம பிளாக் மிக்ஸ் பண்ணியிருக்கோங்க. இதுவுமே இதுக்கு முன்னாடி காமிச்ச இந்த வயலட் சாரி கூட அந்த அந்த சாரி கூட சேர்ந்தது தான். கீழே டபுள் சைடில் மட்டும் பார்டர் வரும் நம்மளுக்கு. பார்டர் பார்டருக்குள்ளே வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஒரு பீகாக் டைப்ல ஒரு புட்டாஸ் போட்டிருக்கோம். இதெல்லாம் வந்து இந்த பேட்டர்ன்லாம் நீங்கள் இதுவரை வாங்கலை அப்படின்னு சொல்லி சொன்னால் ஒரு தடவை வாங்கி ட்ரை பண்ணி பாருங்க, ரொம்ப அழகா இருக்கும். இதெல்லாம் கிஃப்ட் பண்ணுறது கூட ரொம்ப சூப்பராக இருக்கும். சாரியோட பல்லு ஒரு சூப்பரான ஒரு பிளாக் கலர் பல்லுக்கு ஒரு பிளாக் கலர் பிளவுஸ் மேட்ச் பண்ணா எப்படி இருக்கும்? இந்த மாதிரி நீங்க பிளாக் கலர்ல பிளவுஸ் வந்து மேட்ச் பண்ணிக்கலாம். இதுவுமே ரொம்ப அழகா இருக்குங்க சாரிக்கு. சாரியோட பாடி ஃபுல்லும் ரொம்பவுமே சூப்பரான ஒரு யூனிக் டிசைன்ல தான் உங்களுக்கு காமிச்சுக்கிட்டு இருக்கோம். இந்த சாரியோட ப்ரைஸும் தௌசண்ட் ஹண்ட்ரட் ப்ளஸ் பிளவுஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஒன் ஃபார்ட்டி ருபீஸ் வரும், ப்ளஸ் ஷிப்பிங் வந்துடும். இன்னைக்கு நம்மளோட வீடியோல பார்த்த சாரீஸ் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா வாழைநார் பட்டு தாங்க. வாழைநார் பட்டுல எல்லாமே வித்தவுட் பிளவுஸ் சாரீஸ் தான் காமிச்சிருக்கோம். ஸோ இந்த மாதிரி சாரீஸ் வந்து உங்களுக்கு தொடர்ச்சியாக வேணும்னு சொல்லி சொன்னால் கமெண்ட் பண்ணுங்க. நிறைய கலர்ஸ் நம்ம அடுத்தடுத்து உங்களுக்காக போடுறதுக்கு வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கோம். இன்னைக்கு இன்னைக்கு காமிச்ச சாரீஸ் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா கான்ட்ராஸ்ட் பல்லு வித் உங்களுக்கு கான்ட்ராஸ்ட் அந்த பிளவுஸோட தான் காமிச்சிருக்கோம். பிளவுஸோட ரேட் ஆல்ரெடி நம்ம சொல்லிட்டு ஒன் ஃபார்ட்டி ருபீஸ். குவாலிட்டி வந்து பார்த்தீங்கன்னா செம சூப்பரான ஃபர்ஸ்ட் குவாலிட்டி உங்களுக்கு பிளவுஸ் தான் நம்ம கொடுத்துக்கிட்டு இருக்கோம். இதே மாதிரி ஒரு சூப்பரான லைவ்ல நம்ம திரும்பவும் மீட் பண்ணிடுவோம். அப்புறம் என்னோட சேனலை மறந்துடாம லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்துல இருக்க பெல் பட்டனை மறந்துடாம கிளிக் பண்ணுங்க. Thank you.